எதிர்கட்சிகள் எல்லாம் தங்களுடைய போட்டியிலிருந்து விலகியதற்கு பிறகு குரூப்ல டூப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நின்று எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றாரு. ஒரு நகைச்சுவை களமாக மாறி போயிருக்கிறது. திமுகவினுடைய கட்டமைப்பு என்ன, திமுகவினுடைய பாரம்பரியம் என்ன, திமுக இந்த மண்ணுக்காக செய்திருக்கிற சாதனைகள் என்ன, அவற்றில் 0.1 விழுக்காடு கூட செய்ய துணியாத செய்ய முடியாத ஒருவர் நான் தான் திமுகவுக்கு மாற்று என்று சொல்லி வந்து நின்று கொண்டிருக்கிறார். அவரை மூன்றாவது இடத்துக்கோ நான்காவது இடத்துக்கோ தள்ளுவதற்கான வேலையைத்தான் பெரியாரிய கூட்டமைப்பை சார்ந்திருக்கிற தோழர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள், சுயேட்சைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதற்கான போட்டியாகத்தான் இந்த தேர்தல் களம். seeman பெரியார் குறித்து பேசிய அவதூறு கருத்துக்கு சீமானுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் ஈரோட்டு மக்கள் என்பதை பார்ப்பதற்கான தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் இருக்கிறதே தவிர, திமுகவுக்கு வாக்குகள் எவ்வளவு கிடைக்கப் போகிறது, வெற்றியை எப்படி திமுக பெறப்போகிறது என்பதற்கான தேர்தல் அல்ல. ஏற்கனவே திமுகவினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி.